காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கை எகிப்து நிராகரிப்பு. அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுப்பதாக ஹவுதிகள் சபதம். கருங்கடல் ஒப்பந்தத்தை ஆதரிக்கும் மாஸ்கோ. இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல், ஹெஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதி பலி. உக்ரைனும் அமெரிக்காவும் விரைவில் பேச்சுவார்த்தை, ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. சீனாவில் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கைகளை எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் பத்தா அல் சிசி மற்றும் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் நிராகரித்தனர். ஒரு தொலைபேசி உரையாடலின் போது உடனடி போர் நிறுத்தத்தின் அவசியத்தையும் இஸ்ரேலிய தரைவழி ஊடுருவலை முடிவுக்கு கொண்டு வருவதையும் மனிதாபிமான உதவிகளை அவசரமாக வழங்குவதையும் அவர்கள் வலியுறுத்தினர் என்று எகிப்திய ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களை அவர்களின் நிலத்திலிருந்து வெளியேற்றும் எந்தவொரு முயற்சிக்கும் எகிப்தின் எதிர்ப்பை சிசி மீண்டும் உறுதிப்படுத்தினார். காசாவை மீண்டும் கட்டியெழுப்பதற்கான அரபு தலைமையிலான திட்டத்தை சான்செஸ் ஆதரித்தார் மற்றும் பாலஸ்தீனியர்களை கட்டாயமாக இடம்பெயர்வதையோ அல்லது அவர்களின் நோக்கத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் எந்தவொரு நடவடிக்கையோ நிராகரிப்பதில் எகிப்துடன் ஸ்பெயினின் நிலைப்பாட்டை இணைத்தார் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. டுவிட்டர் பதிவில் சான்செஸ் சிசியுடனான தனது விவாதத்தை உறுதிப்படுத்தினார். மேலும் இரு அரசு தீர்வின் அடிப்படையில் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைய உடனடியாக போர் நிறுத்தத்தை மீட்டெடுப்பதற்கும் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்புவதற்கும் அழைப்பு விடுத்தார். இந்த துயரமான அழிவு மற்றும் மரண சுழற்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். இரு தலைவர்களும் சிரியா மற்றும் லெபனானில் உள்ள சூழ்நிலைகளை பற்றியும் விவாதித்தனர். இரு நாடுகளின் நிலைத்தன்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய கமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் அவிழ்க்கப்பட்ட பின்னர் மார்ச் பதினெட்டாம் தேதி காசாவில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தெற்கு, வடக்கு மற்றும் மத்திய காசாவில் இஸ்ரேலிய படைகள் தரைவழி நடவடிக்கைகளை தொடங்கின. இந்த புதிய அதிகரிப்பால் இறந்தவர்களின் எண்ணிக்கை எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டை தாண்டியுள்ளதாக காசாவை தளமாக கொண்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு ஏமனின் வடக்கு சாதா மாகாணத்தில் அமெரிக்க ராணுவம் இரண்டு வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக ஹவுதிகள் நடத்தும் அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய சாதாவில் உள்ள சகார் மாவட்டத்தை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் உள்நாட்டு போர் வெடித்ததிலிருந்து தலைநகர் சனா உட்பட வடக்கு ஏமனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஈரானுடன் இணைந்த கவுதி இயக்கத்தின் முக்கிய கோட்டை சாதா ஆகும். மார்ச் நடுப்பகுதியில் தொடக்கப்பட்ட ஏமனின் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு எதிரான அமெரிக்காவின் தொடர்ச்சியான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இந்த வான்வழி தாக்குதல்கள் உள்ளன. காசாவில் பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையுடன் இஸ்ரேலிய தளங்கள் மற்றும் கப்பல்களை தொடர்ந்து குறிவைத்து அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுப்பதாக ஹவுதிகள் சபதம் செய்துள்ளனர்.
இந்த நிலையில் நேற்றைய தினம் தெற்கு லெபனானின் நமாதியேவில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் லெபனான் ஆயுத குழுவான ஹெஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதி கொல்லப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. கா கையத் அல் ஜிஸ்ட் கிராமத்தில் ஒரு பொதுமக்கள் வாகனத்தின் மீது இஸ்ரேலிய ட்ரோன் வான்வழி தரை ஏவுகணையை ஏவியதில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் கார் தீப்பிடித்தது என்று அந்த வட்டாரம் சின்குவாவிடம் தெரிவித்தது. சிவில் பாதுகாப்பு குழுக்களால் நபாதியேவில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட உடல் ஹசன் கமல் ஹலாவி என்று ஹெஸ்புல்லா ராணுவ தளபதி என அடையாளம் காணப்பட்டதாக பெயர் குறிப்பிடப்படாத வட்டாரம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் லெபனானின் பொது சுகாதார அவசரகால செயல்பாட்டு மையம் ஒரு அறிக்கையில் இறந்த நபர் ஆரம்ப அறிக்கைகளின்படி ஒரு குடிமகன் என்று கூறியது. இதற்கிடையில் இஸ்ரேலிய ராணுவம் நேற்றிரவு நபாதியிலேயே ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாகவும் தெற்கு லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லாவின் டாங் எதிர்ப்பு பிரிவின் தலைவராக அடையாளம் காணப்பட்டு கலாவியை கொன்றதாகவும் உறுதிப்படுத்தியது. போரின் போது இஸ்ரேல் அரசுக்கு எதிரான ஏராளமான பயங்கரவாத தாக்குதல்களுக்கு ஹலாவி பொறுப்பேற்றார். தெற்கு லெபனானுக்குள் ஆயுதங்கள் மற்றும் ஆயுதங்களை நகர்த்துவதற்கு அவர் உதவினார் என்று ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சமீபத்திய மாதங்களில் ஹலாவி இஸ்ரேலிய பொதுமக்களுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டார் என்று கூறினார். நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கெஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. இது காசா பகுதியில் நடந்த போரினால் தூண்டப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலான விரோத போக்கை முடிவுக்கு கொண்டு வந்தது. லெபனான் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்ற ஒப்பந்தம் இருந்த போதிலும் பிப்ரவரி பதினெட்டு காலக்கெடுவை தாண்டி இஸ்ரேலிய படைகள் எல்லையில் ஐந்து முக்கிய இடங்களில் நிலைகளை பராமரித்து வருகின்றன. இஸ்ரேலிய ராணுவம் லெபனானில் இடைவிடாத தாக்குதல்களை தொடர்கிறது. ஹவுதி போராளிகள் செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல் மீது தாக்குதலை நடத்தினர். இதில் U S S Harry Truman விமானம் தாங்கி கப்பல் உட்பட டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மீது பல ட்ரோன்களை ஏவினார்கள் என ஜேமன் கிளர்ச்சி குழுவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஹவுதிகள் தொடர்ந்து அமெரிக்க ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வார்கள் என்றும் அதிகரிப்பை அதிகரிப்பதன் மூலம் எதிர்ப்பார்கள் என்றும் செய்தி தொடர்பாளர் கூறினார். மேலும் ஜேமனின் மூலோபாய நீர்நிலைகளில் இஸ்ரேலிய கப்பல் போக்குவரத்தை ஹவுதிகள் தொடர்ந்து தடுத்து வருவதாகவும் ஆக்கிரமிப்பு நின்று காசா பகுதி மீதுமான முற்றுகை நீக்கப்படும் வரை இஸ்ரேலிய எதிரிக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். கருங்கடல் ஒப்பந்தத்தை அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மீண்டும் தொடங்குவதை மாஸ்கோ ஆதரிக்கிறது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் நேற்றைய தினம் தெரிவித்தார். சவுதி அரேபியாவின் தலைநகரான ரியாத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை ரஷ்ய மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் முடித்த பின்னர் ரஷ்ய தொலைக்காட்சி நேர்காணலில் லாவ்ரோவ் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கருங்கடலில் பாதுகாப்பு வழி செலுத்தலுக்கான ஏற்பாடுகளை இரு தரப்பினரும் கோரினர். ரஷ்யாவை யாரும் விலக்க முயற்சிக்காதபடி தானியங்கள் மற்றும் உர சந்தைகள் கணிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று மாஸ்கோ விரும்புகிறது. ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்குவதில் ரஷ்யாவிற்கு தெளிவான உத்தரவாதங்கள் தேவை என்று லாவ்ரோவ் கூறினார். ரஷ்யாவும் உக்ரைனும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இஸ்தான்புல்லில் துருக்கியுடனும் ஐக்கிய நாடுகள் சபையுடனும் கருங்கடல் தானிய முன்முயற்சியில் தனித்தனியாக கையெழுத்திட்டனர். இது கருங்கடல் துறைமுகங்களிலிருந்து உக்ரைனிய தானியங்கள் மற்றும் பிற விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்வதை பாதுகாத்தது. ஒரு இணைய ஒப்பந்தமாக ரஷ்யாவும் ஐநாவும் ரஷ்ய உணவு மற்றும் உர ஏற்றுமதியை எளிதாக்குவது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ரஷ்ய பகுதிக்கு நிறைவேற்றப்படாத உறுதிமொழிகளை காரணம் காட்டி கருங்கடல் ஒப்பந்தத்தில் பங்கேற்பதை ரஷ்யா நிறுத்தியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனும் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ரஷ்யா உக்ரைன் மோதலில் எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதை தடை செய்ய வேண்டியதன் அவசியத்தை அனைத்து தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாகவும் உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டெம் உமேரோவ் நேற்றைய தினம் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவின் எரிசக்தி வசதிகளுக்கு எதிரான தாக்குதலை தடை செய்வதற்கான ஜனாதிபதியின் ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை உருவாக்க அனைத்து தரப்பினரும் ஒப்புக்கொண்டனர் என்று உக்ரைன் தூதுக்குழுவை வழிநடத்திய உமேரோவ் பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். கூடுதலாக பாதுகாப்பான வழி செலுத்தலை உறுதி செய்வதற்கும் கருங்கடலில் ராணுவ நோக்கங்களுக்காக வணிக கப்பல்களை பயன்படுத்துவதை தடுப்பதற்கும் கட்சிகள் ஒப்புக்கொண்டன. மார்ச் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் ரியாத்தில் உக்ரைனும் ரஷ்யாவும் அமெரிக்காவுடன் தனித்தனி பேச்சுவார்த்தைகளை நடத்தின. பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு உக்ரைனிய அமெரிக்க மற்றும் அமெரிக்க ரஷ்ய அறிக்கைகள் வெளியிடப்பட்ட உடனேயே பகுதி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவது தொடங்கப்படலாம் என்று அமெரிக்கா நம்புவதாக உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியதாக இன்டர்பாக்ஸ் உக்ரைன் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உக்ரைனும் அமெரிக்காவும் விரைவில் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்த ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். வடக்கு சீனாவின் ஹெபை மாகாணத்தில் உள்ள ஜோங்கிங் மாவட்டத்தில் ஏற்பட்ட நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு சீன பூகம்ப நிர்வாகம் இன்று மூன்றாம் நிலை அவசர சேவையை அறிமுகப்படுத்தியது. சீனா பூகம்ப வலையமைப்பு மையத்தின்படி இன்று அதிகாலை இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஹெய்பே, பெஞ்சிங் மற்றும் தியான்ஜினில் உள்ள பணியகங்களிடமிருந்து சிஇஏ உடனடியாக விளக்கங்களை கேட்டது. மேலும் கண்காணிப்பு நிலைமையை தொடர்ந்து மதிப்பீடு செய்தல் மற்றும் சரியான நேரத்தில் புதுப்பிப்புகளை வலியுறுத்தியது. அவசரகால மீட்பு முயற்சிகளில் உள்ளூர் அரசாங்கங்களை ஆதரிக்க மூன்று உள்ளூர் பூகம்ப பணியகங்களில் பணிக்குழுக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியாவின் வடக்கு மாகாணமான லுவாபுலாவில் படகு கவிழ்ந்ததில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர் மற்றும் ஆறு பேர் உயிர் தப்பியதாக உள்ளூர் ஊடகங்கள் நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளன. லுஜேனா நதியில் ஏற்பட்டு கடுமையான நீரோட்டம் காரணமாக நேற்று முன்தினம் காலை கவம்வா மாவட்டத்தில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக மாவட்ட ஆணையர் காட்ரே சிலம்ஃபே தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்டவர்கள் அனைத்து சர்க்கரை நிறுவன ஊழியர்களும் வேலைக்கு சென்று கொண்டிருந்தனர் என்று டைம்ஸ் ஆப் சாம்பியா தெரிவித்துள்ளது. அவரது கூற்றுப்படி படகை துடுப்படுத்தாட பயன்படுத்தப்பட்ட குச்சி உடைந்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் வலுவான நீரோட்டம் காரணமாக படகு கவிழ்ந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை ஒன்பது உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள உடல்களை மீட்க டைவர் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.